அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் இன்று பேச விரும்பும் தலைப்பு pasumaiyum parampariyamum. பசுமை என்பது இயற்கையின் பொக்கிஷம். மரங்கள், காடுகள், செடிகள், நதி, மழை என அனைத்தும் பசுமையின் ஓர் அங்கமாகும். இந்த பசுமைதான் நமக்கு சுவாசிக்கத் தேவையான ஆக்சிஜனை அளிக்கின்றது. பசுமை இல்லாமல் மனிதனின் வாழ்க்கை சாத்தியமே இல்லை. நமது பாரம்பரியம் என்பது நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட கலாச்சாரம், மரபுகள், வாழ்க்கை முறை ஆகியவற்றின் தொகுப்பாகும். நம் நாட்டில் தோழமை, உணவு கலாச்சாரம், விழாக்கள், வீதி நாடகம், கிராமிய கலைகள், உடைகள், கட்டிடக்கலை என பல துறைகளிலும் பாரம்பரியம் அமையும். இவை இரண்டும், pasumaiyum parampariyamum, நம் வாழ்வின் இரண்டு கண்கள். ஒரு கண் இழந்தாலும் பார்வை குறையும் போல, இதிலொன்று அழிந்தாலும் நம் வாழ்க்கையில் சமநிலை இழக்கும். நம் பாரம்பரிய விவசாய முறைகள் இயற்கை முறையில் நம்மை பசுமையுடன் வாழ வைத்தன. இன்றைய சூழலில் தொழில்நுட்ப வளர்ச்சி நம்மை பசுமையிலிருந்து விலக்குகிறது. அதேபோல பன்முக பாரம்பரியங்களும் மறைந்து வருவதைக் காணலாம். இது மிகவும் கவலையளிக்கிறது. ஆகவே இந்நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன? மரம் நட்டல், பசுமை பராமரிப்பு, இயற்கை விவசாயத்துக்கு ஆதரவு, பாரம்பரிய கலைகளை, தொழில்களை, மொழிகளை பாதுகாத்தல், குழந்தைகளுக்கு பாரம்பரியத்தின் முக்கியத்துவம் கூறி வளர்ப்பது. இவை அனைத்தும் நமது கடமையாக இருக்க வேண்டும். pasumaiyum parampariyamum ஒன்று சேர்ந்தால்தான் சீரான சமூகம் உருவாகும். முடிவில் ஒரு இனிய சமூகத்தையும் சுத்தமான சூழலையும் உருவாக்க நாம் அனைவரும் பசுமையையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்க உறுதியாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.